السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து அதிலே மனித சமுதாயத்தை அழகிய படைப்பாக படைத்து, எந்த மனிதன் பிறந்து விட்டாலும் அவனுக்கு மரணம் என்பது ஒன்று இருக்கின்றது என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் வாயிலாக தெல்ல தெளிவாக எந்த சந்தேகத்திற்கும் இடம் இல்லாமல் அல்லாஹ் எடுத்து இந்த மனித சமுதாயத்திற்கு சொல்லுகின்றான். மனிதர்களிடத்திலேயும் எந்த கருத்து வேறுபாடுகளும் கிடையாது. குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் என்பதை அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லுகின்றான். ஐனமா தக்கூனு இதுரிக்குமுல் மௌத், இந்த மரணத்தை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும், எந்த சந்தேகமும் அதிலே கிடையாது. நிச்சயமாக நீங்கள் எவ்வளவு பெரிய கோட்டை கொத்தளங்களில் இருந்தாலும் இந்த மரணம் உங்களை வந்து அடைந்தே தீரும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். அப்படிப்பட்ட மரணத்தை நாமளும் மறுக்கல, நாமெல்லாம் மரணிக்க போறோம் என்பதை நாம உணர்ந்திருக்கிறோம், அதை புரிஞ்சிருக்கிறோம். என்றைக்காவது ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாம பிரிய போறோம்னு நினைச்சிருக்கிறோம். ஆனா இந்த மரணம் எப்போ வரும் அப்படின்னு சொன்னா அதுலதான் நாம பொடுபோக்கா இருக்கிறோம். இந்த மரணம் என்பது திடீர்னு வரும், எந்த அறிவிப்பும் இருக்காது, எந்த தகவலும் இருக்காது, எந்த அவகாசமும் இருக்காது. அந்த நேரம் வந்து விட்டால் துல்லியமாக அந்த நேரத்திலே நம்முடைய உயிர் நம்மை விட்டு பிரிந்து விடும். ஏராளமான சான்றுகளை நம்ம பார்த்தோம். காலையில எத்தனையோ வேலைகளை வைத்து விட்டு அலுவலகத்துக்கு போற வேலை, மற்ற எத்தனையோ வேலைகளை பட்டியலிட்டு தூங்குனாங்க. சமீப காலத்துல வயநாட்டுல காலையில அவர்கள் உயிரோட இல்லை, அவர்கள் இறந்து விட்டார்கள். அதே போல எத்தனையோ கனவுகளோடும் ஆசைகளோடும் தன்னுடைய பயணச்சீட்டுகளை வாங்கிவிட்டு சில தினங்களுக்கு முன்னால் நாம பார்த்தோம் பிளைட் ஆக்சிடென்ட். அவர்களுக்கு தெரியுமா நாம மரணிக்க போறோம்னு சொல்லி? அவர்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டு செல்ஃபிகளை எடுத்துக்கொண்டு அதை ஸ்டேட்டஸ்களாக வைத்துக் கொண்டு அவர்கள் புறப்பட்டார்கள். ஆனால் நொடிப்பொழுதிலே மரணம் வந்து அவர்களை அடைந்து விட்டது. இப்படித்தான் நமக்கு மரணம் வரும். எப்படின்னா தெரியும், திடீர்னு வரும். எத்தனையோ தேவைகளை வச்சிருப்போம், எத்தனையோ தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்து முடிக்க வேண்டிய தேவைகள் இருக்கும், தனக்கு செய்து முடிக்க வேண்டிய, வீட்டுக்கு செய்ய வேண்டிய தேவை, இப்படி அனைத்து தேவைகளும் இருந்தாலும் எந்த தேவைகளுக்கும் அவகாசம் அளிக்கப்படாது. உடனடியாக நேரம் குறிப்பிட்டு விட்டால் அந்த மரணம் நம்மை வந்து அடைந்து விடும். மலக்குமார்கள் வருவார்கள். நல்லவர்களாக இருந்தால் சூரியனை போல பிரகாசமுடைய மலக்குமார்கள் வந்து நற்செய்திகள் சொல்லப்பட்டு அவர்களுக்கு உயிர்கள் பிரித்தெடுக்கப்படும். கெட்ட ஆத்மாவாக இருந்தால் கருமை நிறத்துடைய மலக்கு வருவார்கள். அவர்கள் தன்னுடைய உயிரை, அந்த ஆத்மாவுடைய உயிரை பிரித்தெடுப்பார்கள். நல்ல ஆத்மாவாக இருந்தால் கத்திமூனி கத்திமூனியனே விரைவுபடுத்துங்கள், விரைவாக கொண்டு போய் அடக்கம் செய்யுங்கள் என்று அந்த ஜனாசா கூக்குரலிடும். கெட்டமா ஆத்மாவாக இருந்தால் ஐன ததுகபூன் லீ, என்னை எங்கே நீங்கள் கொண்டு செல்லுகின்றீர்கள் என்று புலம்பும் என்று அல்லாஹுடைய தூதர் வர்ணிக்கின்றார்கள். நல்ல ஆத்மாவாக இருந்தால் இல்லியோன் என்று சொல்லக்கூடிய அந்த புத்தகத்திலே அவர்களுடைய பெயர் பதிவு செய்யப்படும். கெட்ட ஆத்மாவாக இருந்தால் சிஜ்ஜீன் என்று சொல்லக்கூடிய ஏட்டிலே, கெட்ட ஏட்டிலே, மோசமான ஏட்டிலே, தரம் தாழ்ந்த ஏட்டிலே அவர்களுடைய பெயர்கள் பதிவு செய்யப்படும் என்பதையெல்லாம் அல்லாஹுடைய தூதர் நமக்கு வர்ணனை செய்திருக்கின்றார். அப்படி பதிவு செய்யப்பட்டு விட்டதற்கு பிறகு, நம்மை அடக்கம் செய்து விட்டதற்கு பிறகு, நம்முடைய பிள்ளைகள் தோளிலும் மார்பிலும் தூக்கி போட்டு வளர்த்த நம்முடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்முடைய துக்க சந்தோஷங்களை விட்டு விரண்டு ஓடி அந்த பிள்ளைகளுக்காக சந்தோஷத்தை வாரி வழங்கிய தந்தையாக இருக்கட்டும், தாயாக இருக்கட்டும், பாசத்திற்கு மேல் நேசம் வைத்திருந்த மனைவியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அந்த ஜனாசாவை கொண்டு போய் அடக்கம் செய்து விட்டு வந்தால்தான் திருப்தி. அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியா ஜனாசாவை அடக்கம் பண்ணியாச்சு. அதுதான் ஒரு ராகத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். நம்மோடு இருந்து வாழ்ந்து ஒன்றோடு ஒன்று கலந்திருந்த மக்களாக இருந்தாலும் அவர்களை கொண்டு போய் அடக்கம் செய்தாதான் ஒரு நிம்மதி, ராகத். சோறுட்டி பாலூட்டி வளர்த்த பிள்ளைகளை கூப்பிடுவாங்க, வாங்க எங்க இருக்கீங்க, தன்னுடைய தகப்பன் மேல நீங்க மண் அள்ளி போடுங்க. பிள்ளையை அடக்கம் செய்து ஒரு வேர்வை துளி, ஒரு மழை துளி படாமல் வளர்த்திருப்பார். அந்த தகப்பனை கூப்பிடுவாங்க, வாங்க மண்ணள்ளி போடுங்க, அவர்களை அடக்கம் செய்து விடுங்கள். இதுதான் எல்லா மனிதர்களுடைய நிலை, நம்முடைய நிலையும் அதுதான். எந்த மனிதருக்கும் விதிவிலக்கு கிடையாது. எல்லோரும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். அப்படி மரணத்தை சுவைத்து அடக்கம் செய்து விட்டதற்கு பிறகு கபரிலே மூன்று கேள்விகள் கேட்கப்படும். நாம் எல்லாம் அறிஞ்சது, நமக்கெல்லாம் பரிச்சயப்பட்டது, பல செய்திகளிலே கேட்டது. மூன்று கேள்விகள் அங்கே நம்மை பார்த்து கேட்கப்படும். உன்னுடைய ரப்பு யார்? உன்னுடைய மார்க்கம் எது? உன்னுடைய தூதர் இந்த மனிதரை பற்றி நீ என்ன நினைக்கின்றாய் என்பதை போன்ற கேள்விகள் எல்லாம் கேட்கப்படும். அது கேட்டு முடித்ததற்கு பிறகு நல்ல ஆத்மாவாக இருந்தால் அதற்கான சரியான பதிலை சொல்ல அல்லாஹ் அனுமதிப்பான், அல்லாஹ் நாடுவான். கெட்ட ஆத்மாவாக இருந்தால் அதற்கு பதில் சொல்ல முடியாது. நான்காவதாக ஒரு கேள்வி கேட்கப்படும். நல்ல ஆத்மாவிடத்திலேயும் கெட்ட ஆத்மாவிடத்திலேயும் கேட்கப்படும். இந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு எப்படி தெரிந்தது? நல்ல ஆத்மா சொல்லும், கராத்த குரான், இந்த குரானை நான் ஓதி இருக்கின்றேன், அதன்படி செயல்பட்டிருக்கின்றேன், அதை என்னுடைய வாழ்க்கையில் நான் நடைமுறைப்படுத்தி இருக்கின்றேன். கெட்ட ஆத்மாவாக இருந்தால் மா கராத்த குரான், அந்த குரானை ஓதவும் இல்லை, அதன்படி செயல்படவும் இல்லை, அதை நான் என்னுடைய வாழ்க்கையில் ஏற்று சிந்தித்து நடக்கவும் இல்லை என்று அந்த ஆத்மா பதில் சொல்லும். அந்த மூன்று கேள்விகளும் அடிப்படையாக கேட்கப்பட்டதற்கு பிறகு சரியாக பதில் சொன்னால் புது மாப்பிள்ளை போன்று உறங்க செய்துவிட்டு மலக்குமார்கள் சென்று விடுவார்கள். கெட்ட ஆத்மாவாக இருந்தால் அவர்களுக்கு சம்மட்டியால் புரடியில் அடி விழும் என்பதை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் நமக்கு எச்சரித்து சென்றிருக்கின்றார்கள். இறுதியாக எதிலே வெற்றி இருக்கின்றது என்பதை இந்த செய்தியின் வாயிலாக அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லுகின்றார்கள். அல்லாஹுடைய வார்த்தையை வைத்து சொல்லுகின்றார்கள், அல்லாஹுடைய வஹியை வைத்து சொல்லுகின்றார்கள். இந்த திருமறை குரானை ஓதி அதன்படி செயல்பட்டு இந்த உலகத்திலே நீ மரணித்திருந்தால் இந்த மூன்று கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிடலாம், புது மாப்பிள்ளையை போல் நீ உறங்கலாம். அல்லாஹுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், இன்ன அஸ்தக்கல் ஹதீசு கிதாபுல்லாஹ். வார்த்தைகளிலே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளிலேயும் சிறந்த வார்த்தை என்பது கிதாபுல்லா, அல்லாஹுடைய வேதமான திருமறை குர்ஆன் தான் சிறந்த வார்த்தை. அதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லுகின்றார்கள். இன்றைக்கு முஸ்லிம்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், முஸ்லிம் பெயர்களை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த திருமறை குர்ஆனை பற்றி சிந்திக்காதவர்களாக, அதை செயல்முறைப்படுத்தாதவர்களாக இந்த உலகத்தில் நாம் வாழ்கின்றோம். ஏதோ போற போக்குல கேட்ட செய்திகளை இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டவர்களாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லுகின்றான், அஃலா யத்ததப்பருனல் குர்ஆன், இந்த குர்ஆனை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று இந்த மனித சமுதாயத்தை பார்த்து கேட்கின்றான். சிந்திக்காத மக்களாகத்தான் இந்த உலகத்திலே வாழ்கின்றோம்.
எப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய இந்த திருமறை குர்ஆன், பெரிய ஏகாதிபத்தியத்திற்கெல்லாம் தீர்வு சொல்லக்கூடிய, உலகத்திற்கே தீர்வு சொல்லக்கூடிய இந்த திருமறை குர்ஆன் முதலாவதாக அடிப்படையாக இந்த ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் அல்லாஹ் சொல்லுவது இஸ்ரிக் பில்லா, அல்லாஹ்விற்கு இணை வைத்து விடாதீர்கள். அப்படி இணை வைத்தீர்கள் என்று சொன்னால் மற்ற எல்லா பாவத்தையும் விட, அல்லாஹ் கண்டிக்கக்கூடிய எல்லா பாவத்தையும் விட, வட்டியை விட, களவை விட, விபச்சாரத்தை விட, எல்லாத்தையும் விட அல்லாஹ் முதன்மையாக சொல்லுவது இஸ்ரிக் பில்லா, அல்லாஹ்விற்கு நீ இணை வச்சிடாத. அப்படி நீ இணை வைத்தேன்னு சொன்னா அல்லாஹ் சொல்றான் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா. இந்த உலகத்திலே நாம் எதை அடிப்படையாக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ, எதற்கு செல்ல வேண்டும் என்று ஆசை வைத்திருக்கின்றோமோ, அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் தடை செய்து விடுவான். அந்த மனிதனுக்கு அந்த சொர்க்கம் இல்லை. இன்றைக்கு இந்த மனித சமுதாயம் முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம கோயிலுக்கு போய் சாமி முன்னாடி நின்று அதை வழிபட்டால் தான் இறைவனுக்கு இணை வைப்பது என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இணை வைப்பினுடைய சாராம்சம் ஏராளமாக இருக்குது. இறைவனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் மனிதர்கள் இறந்தவர்களுக்கு இருக்கு என்பதும் நினைக்கிறதும் இணை வைப்பு தான். இன்றைக்கு இது மாதிரியான செய்திகளை எல்லாம் கேட்டு கேட்டு இதையே திரும்ப திரும்ப பேசுகின்றோம் என்ற எண்ணம் நம்முடைய மனதில் தோணலாம். ஆனால் இது சர்வ சாதாரண விஷயம் அல்ல. இந்த உலகத்திலே எவ்வளவு கவனம் நம்ம செலுத்துகிறோம். சாதாரணமா நம்ம தெருவுல காய்கறி விற்க வர்றாங்கல்ல வண்டி, அது போன்ற வண்டியில தக்காளி கத்தரிக்காய் வாங்குறதுல நாம எவ்வளவு ஆர்வம் காட்டுறோம். அதுல ஒரு சொத்தை வந்துடக்கூடாது, ஒரு அழுகை இருந்துடக்கூடாது. இப்படி இந்த உலக விஷயத்துல அற்பமான காரியங்களில நாம எவ்வளவு ஆர்வம் செலுத்துகின்றோம். ஆனால் நாளை மறுமையிலே அதுக்கப்புறம் அவ்வளவுதான். அந்த முதன்மையான வீடு என்பதை அல்லாஹுடைய தூதர் கபரை தான் சொல்லி காட்டுகின்றார்கள். அதிலே வெற்றி அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு இருக்கக்கூடிய அத்துணை வாழ்க்கைகளும் வெற்றி தான். இந்த உலகத்திலே இந்த உடம்பிலே ஓடுகின்ற இந்த நொடி, இந்த உயிர் இருக்கிறது தான் நமக்கான நேரம். இதுலதான் நாம யோசிக்கணும். இப்படிப்பட்ட செய்திகளை நாம கேட்கின்றோமே, இதன்பாடி நாம் செயல்பட்டோமா? திருமறை குர்ஆன் என்ன சொல்லுகின்றது? இன்றைக்கு விவாத மேடைகளில் உட்கார்ந்துகிட்டு நாங்க தர்கால போய் சிறுக்கு வைக்கல என்பதை ஆணித்தனமாக பேசுவார்கள். நாமெல்லாம் தர்காவுக்கு போனது இல்லையா? அந்த தர்கால என்ன நடக்குது, அவர்கள் எதை அங்கே வழிபடுகின்றார்கள் என்பதை நமக்கு தெரியாதா? அல்லாஹுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மரண வேளையிலே இருந்து கொண்டு சொன்னார்களே, தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த சொத்தை எழுதி வச்சிரு, தன்னுடைய பேர பிள்ளைகளுக்கு இந்த சொத்தை எழுதி வச்சிரு, என்னுடைய காரியங்கள்ல இப்படி நடத்தி அப்படி சொல்லல. லஹனல்லாஹு யஹூத வன் நஸாரா, நஸ்ரானிகள் மீதும் யகூதிகள் மீதும் அல்லாஹுடைய சாபம் உண்டாவதாக என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். எதற்காக சொன்னாங்க? அவர்கள் எல்லாம் தங்களுக்கு அனுப்பப்பட்ட நபிமார்களுடைய கபர்களை வணக்க ஸ்தலமாக ஆக்கி கொண்டார்கள், விழா கொண்டாடும் இடமாக ஆக்கிவிட்டார்கள். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, வணக்கங்களை அந்த கபர்களுக்கு செய்ய அவர்கள் முற்பட்டார்கள், செய்தார்கள். அதனால் அவர்கள் மீது அல்லாஹுடைய சாபம் உண்டாகட்டும். இன்றைக்கு நெருப்பு வணங்கிகள் நெருப்பை வைத்து வணங்கினார்கள். இங்க தர்கால என்ன நடக்குது? இந்த குத்து விளக்கு வச்சு அதுல நெருப்பை ஏற்றி அதை வரக்கூடிய எண்ணெய் எடுத்து தனக்கு நோய் சரியாகும் என்ற எண்ணத்தில அதை தேர்த்து கொள்ளக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கலையா? இதெல்லாம் சிறுக்கு இல்லையா? இதெல்லாம் இறைவனுக்கு இணை, இறைவனால் மாத்திரமே சரி செய்ய முடியக்கூடிய ஒரு விஷயத்தை இறைவன் அல்லாதவர்களும் சரி செய்ய முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. இது எவ்வளவு பெரிய அபத்தமான விஷயம். ஒவ்வொரு தொழுகையிலேயும் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றோமே, ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடத்திலே நாங்கள் உதவியும் தேடுகின்றோம் என்று இறைவனிடத்திலே சொல்லிவிட்டு இறைவன் அல்லாதவர்களிடத்திலே போய் உதவி தேடக்கூடியது எவ்வளவு பெரிய ஒரு அபத்தமான விஷயம். அவர்களுக்கு விழா எடுக்கின்றேன் என்ற பேர்ல என்ன சமூக சீர்திருத்தத்தை உண்டாக்குனீங்க? இந்த ஏகத்துவ பிரச்சாரம் அங்க நடந்துச்சா? இறைவனுடைய வார்த்தைகளை எடுத்து இந்த மக்களுக்கு மத்தியில சொல்லக்கூடிய செய்திகள் நடந்துச்சா? இளைஞர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய 7 சாராருடைய நிழல் தரக்கூடிய ஒரு சாரார்ல அல்லாஹ் வைக்கிறார் இளைஞர்களை. அந்த இளைஞர்களுடைய நிலைமை அந்த நாள்ல எப்படி இருந்துச்சு? இந்த விழா கொண்டாடக்கூடிய நாள்ல எப்படி இருந்துச்சு? அவர்களுக்கு சமூக சீர்திருத்தம் செய்யப்பட்டதா? அவர்களை வைத்து இந்த மார்க்கத்திற்காக பிரச்சார களம் ஏற்படுத்தப்பட்டதா? இதெல்லாம் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதே சிந்திச்சிடணும். இந்த உயிர் நம்ம விட்டு பிரிஞ்சிருச்சுன்னு வைங்க, இந்த பார்வை நிலை குத்தி நின்றுச்சுன்னு வைங்க, நம்முடைய கால்கள் ஒன்றோடு ஒன்று பின்னி விட்டது என்று சொன்னால் அதற்கப்புறம் எந்த பாவ மன்னிப்பும் இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படாது. அந்த சக்கராத்துடைய நேரம் வரும் வரைக்கும் தான். வந்து அந்த எல்லையை தாண்டிருச்சுன்னு சொன்னா அதற்கு பிறகு நடக்கக்கூடிய எந்த விஷயத்திற்கும் நாம் எந்த கை சேதப்பட்டும் ஒன்றும் புண்ணியம் கிடையாது. மறுமையில அந்த சொர்க்கத்தை பற்றியும் நரகத்தை பற்றியும் அல்லாஹ் மறுமையை பற்றியும் இந்த உலகத்தில் ஏராளமான செய்திகளை இந்த மனித சமூகத்திற்கு எடுத்து சொல்லிவிட்டான். நான்காவதாக கேட்கப்படக்கூடிய கேள்வி என்ன என்பதையும் சொல்லிவிட்டான். அந்த கேள்வி என்ன என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய காதுகளிலே கேட்டிருக்கின்றோம். அதை செயல்படுத்த வேண்டும். திருமறை குர்ஆனை படிக்கணும்.
அதிலே அல்லாஹ்விற்கு இணை வைக்குவதை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குது, தர்காக்களை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்குது, இது போன்ற கந்தூரி விழாக்களை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் ஆராய்ந்து படித்தால்தான் அல்லாஹ்விடத்திலே நாம் வெற்றி ஆளர்களாக ஆக முடியும். இந்த திருமறை குர்ஆன் தான் நேர்வழி காட்டி, அதுதான் வார்த்தைகளிலே சிறந்தது என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹுடைய தூதருடைய வழிகாட்டுதல் தான் வழிகாட்டுதலிலேயே சிறந்த வழிகாட்டுதல். அந்த வழிகாட்டுதல்ல ஏதாவது ஒரு இடத்துல எங்கேயாவது கபரை கட்டி அதற்கு வழிபாடு செய்யக்கூடிய வேலைகள், கந்தூரி எடுக்கக்கூடிய வேலைகள், இந்த மக்களை சீரழிக்கக்கூடிய சின்னாபின்னமாக்கக்கூடிய வழிகள் எங்கேயாவது நடந்திருக்குதா? அது போன்ற வழிகாட்டுதல் எதுவும் இருக்குதா என்று கேட்டால் அதை நாமே நம்மை சிந்தித்து கேட்டுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஒரு சாரார் எதிர்க்கிறாங்க, அவர்களுக்காக விமர்சையாக செய்ய வேண்டும். ஒரு ஜமாத் எதிர்க்குது, அதற்காக நாம் விமர்சையாக செய்ய வேண்டும் என்று மறுமை வாழ்க்கையை நாம் நாசமாக்கி விடக்கூடாது. எந்த ஜமாத் மேலையும் சாரார் மேலையும் குழுக்கள் மேலையும் இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி நம்முடைய மறுமை வாழ்க்கையை நாசமாக்கி விடக்கூடாது. நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். நான் பிள்ளைகளுக்கு விளையாட்டு காண்பிப்பாக தான் நான் கூட்டிட்டு போறேன் என்ற வாதங்களை எல்லாம் பெரும்பான்மையாக நாம் பார்க்க முடிகின்றது. நாங்க என்ன போய் வணக்கமா செலுத்துறோம்? அந்த இடத்துக்கு நாம போயிட்டோம் சொன்னாலே அவர்களுக்கு அது ஆதரவு கொடுப்பதுதான், அதை நாம் ஆதரிப்பதுதான். யாரு சொல்றா, இவன் ஏன் சொல்றான், அதை ஏன் சொல்றான், இதையெல்லாம் சிந்திக்காதீங்க. குர்ஆன் ஹதீஸ்ல என்ன இருக்குது? சொல்லக்கூடிய மக்கள் யாராக இருந்தாலும், எந்த சாராராக இருந்தாலும், எந்த அமைப்பாக இருந்தாலும், திருமறை குர்ஆனிலிருந்து எடுத்து சொல்லப்படுகின்றதா? அல்லாஹுடைய வார்த்தை அங்கே முழங்கப்படுகின்றதா? அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகள் முழங்கப்படி, இதை பார்த்தா போதும். இதை பார்த்து தான் நாம் செயல்பட வேண்டும். எந்த மக்கள் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சிகளும் நம்முடைய மறுமை வாழ்க்கையை நாசமாக்கி விடக்கூடாது. இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் அதை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் நம்முடைய உயிர் வாழ முடியும். அதை பற்றி எந்த சேதமும் கிடையாது. ஆனால் மறுமையிலே நாம் சொர்க்கத்தை இழந்து விட்டோம் என்று சொன்னால் நரக படுகொலிகளை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே மிக பயங்கரமாக எச்சரிக்கின்றான். சாதாரண ஒரு வேதனை அல்ல, தோள்கள் மாற்றப்பட்டுக் கொண்டே இருக்கும். உங்களுக்கு வேதனையை நீங்கள் சுவைத்துக் கொண்டே இருப்பீர்கள். உங்களுக்கு வணங்கக்கூடிய பானம், ஒரு தண்ணி தாகத்தில் இருப்போம், அப்பொழுது வணங்கக்கூடிய பானம் என்பது செம்பை போன்று கொதிக்கக்கூடிய பானமாக நம்முடைய குடல்களை ஊற்றப்படும். அது செம்பு கொதிப்பதை போன்று கொதிக்கும். உங்களுக்கு உணவு வழங்கப்படும். ஜக்கூன் என்று சொல்லக்கூடிய ஒரு கள்ளிச்செடி, அந்த கள்ளிச்செடி என்பது நரகத்தினுடைய அடிப்பகுதியிலிருந்து வரக்கூடியது. நரகத்தினுடைய அடிப்பகுதியை அல்லாஹுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வர்ணித்தார்கள். ஒரு கல்லை தூக்கி போட்டோம்னு சொன்னா 70 ஆண்டுகள் பிரயாணித்து தான் அது அடிப்பகுதியை போய் அடையும். எப்படிப்பட்ட 70 ஆண்டுகள்? உலகத்தில் உள்ள 70 ஆண்டுகளா? மறுமையோடு இந்த உலகத்தை நாம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உலகத்தினுடைய 50,000 ஆண்டுகள் எண்ணிக்கையில அப்படி காதுல கேட்டு விட்டாதீங்க. உலகத்தினுடைய 50,000 ஆண்டுகள் ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் என்ன? அதிகபட்சம் 100 வாழ்ந்துருவானா? 99 பிறந்த நாள்லாம் இன்னைக்கு சமூக வலைதள பாக்குறோம், கொண்டாடுறானா பெரிய விமர்சையா கொண்டாடுறான். 100ன்னே வைங்க ஒரு மனிதனுடைய ஆயுட்காலத்தை. 50,000 ஆண்டுகள், இந்த உலகத்தினுடைய 50,000 ஆண்டுகள் தான் மறுமையினுடைய ஒரே ஒரு நாள். அப்படிப்பட்ட அந்த 70 ஆண்டுகள் பிரயாணம் செஞ்சாதான் அந்த கல் வந்து அந்த நரகத்தினுடைய அடிப்பகுதியை அடைந்து கொள்ளும் என்று சொன்னால் அதனுடைய குரூரம் தாக்கம் எப்படி இருக்கும்? அந்த அடிப்பகுதியிலிருந்து வரக்கூடிய ஜக்கும் என்று சொல்லக்கூடிய அந்த மரத்திலிருந்து உங்களுக்கு கள்ளி செடியினுடைய உணவு வழங்கப்படும். உங்களுடைய நாவுகள், உங்களுடைய வாய்கள், உங்களுடைய குடல்களை எல்லாம் கிழித்துக் கொண்டு அல்லாஹ் செல்லும் என்று தன்னுடைய திருமறை குர்ஆனிலே பேசுகின்றான். மகத்தான வேதனை சொல்றான் அல்லாஹ். மகத்தான வேதனையை நீங்க சுவைப்பீர்கள். வார்த்தைகள் எல்லாம் ஒன்னொன்னே நாம நிதானமா சிந்திச்சு அந்த திருமறை குர்ஆனை படிச்சோம்னு சொன்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களே, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய வணக்கம், என்னுடைய வழிபாடு, என்னுடைய மரணம் எல்லாம் லில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரினுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்விற்கே என்று சொன்னார்களே, அது போன்று நம்முடைய வாழ்க்கை மாறிடும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் அவ்வளவு வர்ணிக்கின்றான். இன்னும் ஏராளமான வர்ணனைகளை வர்ணிக்கின்றான் திருமறை குர்ஆனிலே நரகத்தை பற்றி. மிக பயங்கரமானது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், நரகத்தினுடைய குறைந்தபட்சம் தண்டனை என்னன்னு சொன்னா, நரகவாதிக்கு ஒரு செருப்பு அணிவிக்கப்படும். அந்த செருப்பை அணிந்த மாத்திரத்திலேயே மண்டையில உள்ள மூளையெல்லாம் உருகி ஊத்திரும். அவ்வளவு கொடூரமானது, குரூரமானது. யார் மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சியிலும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளவே கொள்ளாதீர்கள். யார் சொல்ற என்பதை நீங்க பார்த்து என்றைக்குமே பார்க்காதீங்க. தனி மனிதர்களுக்கு ஒவ்வொருத்தவர்களுக்கும் நான் சொல்றேன், எனக்கும் சொல்றேன், சொல்லக்கூடிய ஆட்கள் முக்கியமே இல்லை, சொல்லக்கூடிய செய்தியை பாருங்க. உங்கள் மீதும் அக்கறையோடு தான் நாங்கள் சொல்லுகின்றோம். எங்களுக்கு என்ன அந்த கந்திரில வந்து அதை அனுபவிக்கிறது எங்களுக்கு ஆசை இல்லையா? அதையெல்லாம் நாங்கள் பார்த்து கழிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆசை இல்லையா?
திருமணத்திலே போய் அந்த சாப்பாடுகளை உண்பதற்கு எங்களுக்கு ஆசை. எல்லாமே இந்த உலகத்தில் இன்பம் தான். அல்லாஹ் இன்பத்தை வைத்து தான் நீ அதை செய்யாத. மது குடிக்கிறவர்கிட்ட போய் கேட்டா என்ன சொல்லுவாரு? அது அழகான இன்பம், என்னுடைய உடம்பு வலிகள்லாம் போயிருது. ஆனால் இன்பத்தை வைத்துத்தான் அல்லாஹ் சொன்னான், நீ மது அருந்தாத. விபச்சாரம் இன்பம், அதை செய்யக்கூடியவர்களுக்கு அது இன்பம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹுடைய தூதரிடத்திலே அது மிகவும் அருவருப்பான காரியம், மரண தண்டனை வழங்கக்கூடிய அளவிற்கு அருவருப்பான காரியம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கண்டிக்கின்றான். அதன் பக்கம் கூட நீ நெருங்காதுன்னு சொல்றான். எல்லாத்திலையும் இன்பம் இருக்கும், இந்த உலகத்திலே சோதனைகளாகத்தான் இருக்கும், சில விஷயங்கள் சில நேரங்களிலே நமக்கு கஷ்டமாகத்தான் இருக்கும். இறைவனுக்காக இதிலிருந்து நான் விலகிக் கொள்கின்றேன், வேற யாருக்காகவும் விலகல, இறைவனுக்காக விலகிற என்ற ஒரு உறுதியான நம்பிக்கையோடு நாம் பயணித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக சொர்க்கத்திலே ஏராளமான இன்பங்கள் இருக்கு. கபருனுடைய வேதனையை பற்றி அல்லாஹும் அவருடைய தூதரும் ஏராளமான செய்திகளை சொல்லுகின்றார்கள். உஸ்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கபருடைய குழியை பார்த்தால் பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிருவாங்க, தன்னுடைய தாடி நனையக்கூடிய அளவிற்கு அழுவார்கள் என்று செய்திகளை நாம் பார்க்கின்றோம். மிக பயங்கரமான ஒரு வீடு. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், ஒவ்வொரு தொழுகையினுடைய நேரத்திலும் நீங்கள் இந்த கபரில் இருந்து பாதுகாப்பை பெறுவதற்கான பிரார்த்தனையை செய்யுங்கள் என்று நமக்கு பிரார்த்தனையை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு மணி 12:55. இந்த நிமிஷம் நம்முடைய உடம்பிலிருந்து நம்முடைய உயிர் பிரிந்து விட்டது என்று சொன்னால் நாளைக்கு மதியம் 12:55 வரைக்கும் நாம இருப்போமான்னு தெரியாது. இந்த உலகத்துல நம்முடைய ஜனாசாக்களை நாளைக்கு இந்நேரம் இருக்குல்ல மத்தியானம், இதுவரையும் கூட வைப்பார்களே என்று தெரியாது. இந்த உலகத்திலே இந்த மனிதர்களுடைய மரணத்தை, இந்த மனிதர்கள் மறப்பதை ஒவ்வொருவரும் நினைத்து பார்த்தால் இறைவனுடைய திருப்திக்காகத்தான் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்வாங்க. அவ்வளவு எளிதா நாம மரணத்தை மறந்துடுவோம், மனிதர்களை மறந்துடுவோம். மறந்துருக்கோமா? இதுக்கு முன்னாடி எத்தனை மக்கள் இருந்தாங்க நம்மளோட, நம்மோடு சாப்பிட்டு, நம்மோடு உறங்கி, நம்மோடு நம்முடைய வீடுகள்ல இருந்து எத்தனையோ மக்கள் மரணமாயிருக்கிறாங்களா. அவர்களுடைய மரணத்தை நாம் எப்படி மறந்து விட்டோம்? இப்படி நாமளும் மறக்கப்படுவோம். இந்த உலகம் இயங்கிக் கொண்டே இருக்கும். இந்த உலகத்திலே இந்த உடம்புல இந்த நிமிஷம் இருக்கக்கூடிய இந்த உயிர் தான் நமக்கான கேரண்டி. இந்த உயிர் இருக்கும் பொழுது இறைவனிடத்திலே பாவ மன்னிப்பு தேடி எல்லா பாவங்களையும் இறைவனே என்னை நீ மன்னித்து விடு என்று கேட்டால் இறைவன் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான். இறைவனிடத்திலே சரணடைந்து இனி வரக்கூடிய காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையை சீரானதாக, அழகானதாக, இறைவனுடைய தூதருடைய கட்டளைக்கு ஏற்றாற்படி நாம் செலுத்தி நம்முடைய மறுமையுடைய வாழ்க்கையிலே வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் நாம் அனைவரையும் ஆக்கியருள் புரிய வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த வாழ்வையும் மரணத்தையும் படைத்தது யார் நல்ல செயலுக்கு உரியவர்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காகத்தான். அற்ப காலம், 60-20 வருட காலம், மிகவும் அற்பம். இந்த அற்பத்துல நம்முடைய சில ஹராமான சந்தோஷங்களை விட்டு இறைவனுக்காக வாழ்ந்தோம்னு சொன்னால், அல்லாஹ் இந்த மனிதர்களுக்கு நற்செய்தி சொல்லுகின்றான். மாலா ஐனுன் ராத், எந்த கண்ணும் பார்த்திடாத, வலா உதுனுன் சமிஅத், எந்த செவிகளும் அதனுடைய இன்பங்களை கேட்டிடாத, வலா கதர அலா கல்வி பஷர், எந்த உள்ளமும் அதை அதனுடைய இன்பங்களை கற்பனை கூட செய்ய முடியாத சொர்க்கத்தை உங்களுக்காக நான் தயார் செய்து வைத்திருக்கின்றேன். அதுதான் நிரந்தரம். இதுல இந்த வாழ்க்கைக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை தான் நிரந்தரம். அதுல அல்லாஹ் மிக அழகான, மிக செழிப்பான, மிக உன்னதமான, அற்புதமான, இறைவனை வணங்கி கொண்டே இருக்கக்கூடிய மரணம் இல்லாத சுகபோகமான வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் நமக்காக தயார் செய்து வைத்திருக்கின்றான். இந்த அற்பமான உலகத்திற்காக அந்த சொர்க்கத்தை இழந்து விடாமல், இந்த உலகத்தை அந்த சொர்க்கத்திற்காக இழந்து அந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸை நாம் அனைவரும் அடைந்து கொள்ளக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நம் அனைவருடைய குடும்பத்தார்களுக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.